ஸ்ரீமாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள ருத்ரபிரயாக் மாவட்டத்தில் அமைந்துள்ள இமயமலை பகுதியான நந்தாதேவி மலையில் மந்தாகினி நதி கரையோரம் அமைந்துள்ள கேதார்நாத் கோவிலை நாம தரிசித்துக் கொண்டு இருக்கோம். இங்கே அன்னை புவனசுந்தரி எனும் திருநாமத்தில் சுமேரு மலையாக வீற்றிருக்கிறார். சுமேரு மத்திய ஸ்ருங்கஸ்தா என்று லலிதா சஹஸ்ரநாமத்தில் இவளே வர்ணிக்கப்படுகிறார். இத்தலம் சதிதேவியின் வலது கரம் விழுந்த இடம். தீர்த்தம் கௌரி குண்ட் மற்றும் அக்னி குண்ட். பைரவர் கேதாரேஸ்வரர். அப்பர் மற்றும் சுந்தரரால் தேவார பதிகம் பாடம் பெற்ற ஸ்தலம். 12 ஜோதிர்லிங்கங்களுக்குள் ஒன்றாக இத்தலம் போற்றப்படுகிறது. ஆதியில் பாண்டவர்களால் இக்கோவில் கட்டப்பட்டது. பின் ஆதிசங்கரர் இக்கோவிலை புனரமைத்தார். கேதார்நாத் கோவில் வருடத்தில் 6 மாதங்களே திறந்து இருக்கும். சித்திரை மாதம் அக்ஷய திருதியை முன்னிட்டு கோவில் நடை திறக்கும். பின்பு தீபாவளியை ஒட்டி நடை சாத்தப்படும். பின்னர் 6 மாத காலம் கடும் குளிர்காலம் என்பதால் இம்மலையில் பனிப்பொழிவால் இவ்விடமே பனியால் மூடப்பட்டு விடும். கேதார்நாத் திருக்கோவில் மூடப்படும் முன்னர் கோயிலுக்குள் மிக பெரிய நெய் விளக்கு ஒன்று ஏற்றப்படும். பின் நடை சாத்தப்படும். 6 மாதங்கள் கழித்து ஏப்ரல் மாதத்தில் பனிக்கட்டிகளை அகற்றி கோவிலை திறக்கும் போது உள்ளே ஏற்றிய விளக்கு அணையாமல் இருந்து கொண்டிருக்கும். இந்த அற்புத காட்சியை காண ஏராளமான பக்தர்கள் கேதார்நாத் கோவிலுக்கு வருவது வழக்கம். கோவில் மரபுபடி ஏப்ரல் மாதம் முதல் அக்டோபர் வரை மனிதர்களுக்காகவும், பின்பு பனி மூடி இருக்கும் காலத்தில் தேவர்கள் வந்து வழிபடுவதாகவும் ஐதீகம். நாம காணும் இந்த கோவில் சாம்பல் நிற கற்களால் நகரா பாணியில கட்டப்பட்டது. ஷிகாரா என்று சொல்லக்கூடிய கோவில் கோபுரம் பிரமிட் வடிவில வடிவமைக்கப்பட்டிருக்கு. கோவிலின் உள்ளே உள்ள முதல் மண்டபத்தில் திரௌபதியுடன் பஞ்ச பாண்டவர்கள், ஸ்ரீதேவியுடன் லட்சுமி நாராயணர், நந்தியம் பெருமான் மற்றும் சிவனின் காவலர்களில் ஒருவரான வீரபத்ரர் ஆகியோரை நாம தரிசிக்கலாம். கோவில் கதவுக்கு வெளியே பிரம்மாண்டமான நந்தி சிலை நம்மை வரவேற்கிறது.
பரிவார மூர்த்திகளாக பிள்ளையார், மாருதி, ஈசானீஸ்வரர், விஷ்ணு, கார்த்திகேயன், அர்த்தநாரீஸ்வரர் ஆகியோரை பிரதான மண்டபத்துல நாம தரிசிக்கலாம். கோவிலின் மைய பகுதியில் சதாசிவனாக லிங்க ஸ்வரூபத்தில் கேதார்நாத் நமக்கு காட்சி தருகிறார். இந்த பீடத்தில் அன்னையானவள் ராஜராஜேஸ்வரி என்ற திருநாமத்தோடு வாசம் செய்கிறாள். கர்ப்ப கிரகத்துல லிங்கம் முக்கோண வடிவுல 12 அடி சுற்றளவு மற்றும் 12 அடி உயரம் கொண்ட பீடத்துடன் உள்ளது. கோவிலின் முகப்பு சுவற்றில் ஒரு மனிதனின் தலை செதுக்கப்பட்டு இருக்கு. இது போன்ற அமைப்பு இந்த கோவிலின் அருகே உள்ள சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடந்த கோவிலிலும் நாம பார்க்கலாம். கோவிலில் பின்புறத்தில் ஆதிசங்கரரின் மகா சமாதி அமைந்துள்ளது. கேதார்நாத் கோவிலை சுற்றி 4 கோவில்கள் உள்ளது. அதாவது துங்கநாத், ருத்ரநாத், மத்திய மகேஸ்வர் மற்றும் கல்பேஸ்வர். இவை ஐந்தும் பஞ்ச கேதார் தலங்கள் ஆகும். ஆதிசங்கரர் தான் இந்த பூமியில் வாழ்ந்தது போதும் என்று முடிவு செய்து கேதார்நாத் வந்து சுவாமியை தரிசனம் செய்து சிவபெருமானை வேண்டிக் கொண்டார். பின்னர் தன்னை இனிமேல் யாரும் பின்தொடர்ந்து வரவேண்டாம் என்று கூறி இக்கோவிலின் பின் வழியாக உள்ள இமயமலையின் சிகரம் வழியாக சொர்க்கத்தை அடைந்தார் என்று கூறப்படுகிறது. இக்கோவில் வழிபாட்டு முறையை ஆதிசங்கரர் வகுத்து கொடுத்துள்ளார். கர்நாடக மாநிலத்தின் வீர சைவ ஜங்கம் என்ற சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் கேதார்நாத் கோவிலின் தலைமை அர்ச்சகராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இங்கே பூஜைகளின் போது கன்னட மொழியிலேயே மந்திரங்கள் உச்சரிக்கப்படுகிறது. இந்த வழக்கம் பல நூறு ஆண்டுகளாக தொடர்கிறது. இத்தலத்துல சிறு ஓடையாக உருவெடுக்கும் மந்தாகினி நதியும் பத்ரிநாத்தில் உருவாகும் அலக்நந்தா நதியும் ருத்ரபிரயாக் என்ற இடத்துல கலந்து பல்வேறு நதிகளை இணைந்து ஹரித்வாரில் கங்கையாக பிரவாகம் எடுத்து ஓடுகிறது. கோவிலுக்கு செல்ல ரிஷிகேஷத்தில் இருந்து சாலை வழியாக கௌரிக்குண்டு வரைக்கும் வாகனத்துல போகலாம். கௌரிக்குண்டில் இருந்து மலை மீது சுமார் 16 கிலோமீட்டர் யாத்திரையாக நடந்துதான் செல்லணும். மலை ஏற முடியாதவர்கள் டோலி மற்றும் குதிரை சவாரி மூலம் கோவிலை அடையலாம். ஹெலிகாப்டர் சேவையும் இங்கே பயன்படுத்தி கொள்ளலாம். பல அடி உயரத்தில் பனி படர்ந்த இமயமலையில் 2 வெந்நீர் ஊற்றுகள் உள்ளது. பக்தர்களுக்காகவே உண்டாக்கியது போல இருப்பது மிகவும் அதிசயமான ஒன்றாகும்.
ராவணன் தவம் செய்து கைலாய மலையை தூக்க முயன்று முடியாமல் உயிர் பிழைத்து தப்பிய இடம் இந்த தலமே ஆகும். இத்தலத்தில் அடர்ந்த காட்டு பகுதியில ஓர் இடத்துல பரசுராமருடைய கோடாலி உள்ளது. காட்டு எருமையாக வந்து பின் பீமன் அவரை பிடிக்க முயற்சித்த போது ஜோதிர்லிங்கமாக காட்சி கொடுத்ததால் பீமன் அந்த லிங்கத்திற்கு நெய்யால் அபிஷேகம் செய்தார். அந்த நினைவாக இன்றும் கோவிலில் தரிசனம் செய்ய வரும் பக்தர்கள் மூலவருக்கு நெய் அபிஷேகம் செய்து கேதாரலிங்க வடிவில் உள்ள சிவபெருமானை வணங்கி தழுவிக் கொள்ளுகிறார்கள். இங்கே நீரும் வில்வமும் வழிபாட்டிற்கு பயன்படுத்தப்படுகிறது. இத்துடன் மிக அரியதாக கிடைக்கும் பிரம்ம கமலம் எனும் அபூர்வ தாமரை பூக்களை கொண்டு இறைவனுக்கு இங்கே அர்ச்சனை செய்யப்படுகிறது. இங்க வரும் யாத்ரீகர்கள் கங்கோத்ரியில் இருந்து கங்கை நீரையும் யமுனோத்ரியில் இருந்து யமுனை நீரையும் கொண்டு வந்து கேதாரநாதருக்கு அபிஷேகம் செய்கிறார்கள். இத்தலத்திற்கு வந்தால் செய்த பாவங்கள் மறைந்து முக்தி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. கேதாரேஸ்வரரை வணங்கி நாம் அவர் அருளை பெற்று பத்ரிநாத்தில் உறையும் இறைவனை தரிசிக்க செல்லலாம். சர்வம் சக்திமயம்.